Vikkiravandi இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக போட்டியிடுவதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன் வணக்கம், இது குறித்தான விவரங்கள்.
Vikkiravandi சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தலில் முக்கிய கட்சிகள் அனைத்தும் போட்டியிடுகின்றன. அதிமுக, திமுக, தேசிய ஜனநாயக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி என்று மக்களவைத் தேர்தலை போன்று இந்த இடைத்தேர்தலிலும் நான்கு முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்த கட்சி போட்டியிடும் என்ற ஒரு கேள்வி இருந்தது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கு விருப்பம் தெரிவித்திருந்தார்கள். அதேபோன்று கூட்டணியில் இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்பொழுது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் என்கின்ற ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தின் வாயிலாக வெளியிட்டிருக்கின்றார். அதில் தமிழகத்தில் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தல் வரும் ஜூலை பத்தாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒருமனதாக எடுத்த முடிவின்படி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் என்று அறிவிக்கப்படுவதாக அண்ணாமலை தெரிவித்திருக்கின்றார். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய பாமகவின் வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு அனைவரும் இணைந்து பாடுபடுவோம் என்று கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்கள் மற்றும் தொண்டர்களையும் சுட்டிக்காட்டி இந்த பதிவினை வெளியிட்டிருக்கின்றார். அனைவரும் இணைந்து பாடுபட்டு விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் பாமகவின் வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வோம் என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கின்றார். ஜூலை பத்து நடைபெறக்கூடிய விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே அந்த பகுதியில் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பரவலான செல்வாக்கு கொண்ட கட்சியாக இருக்கின்றது. எனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையினை பாஜக தேசிய தலைமையிடம் பாமக சார்பில் முன்வைத்திருந்தார்கள். அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி பாஜகவின் தேசிய தலைமை எடுத்த முடிவின்படி தற்போது அண்ணாமலை இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுகின்றது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி தன்னுடைய வேட்பாளரை அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய வேட்பாளரை இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளாக அறிவித்து தேர்தல் பணியை விரைவுபடுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமரன். செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்று இன்றுடன் ஓராண்டு நிறைவு. இதுவரை முப்பத்தி ஏழு முறை காவல் நீட்டிக்கப்பட்ட நிலையில் ஐந்து முறை ஜாமீன் மறுப்பு. மேற்கு வங்க மாநிலம் கலிம்புங் மாவட்டத்தில் கனமழையால் கடும் வெள்ளப்பெருக்கு.